புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ். அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் முப்பெரும் விழா சென்னை கிண்டியில் உள்ள நட்சத்திர விடுதியில் நடைபெற்றது. அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் தலைவர் ஹென்றி தலைமையில் நடைபெற்ற முப்பெரும் விழாவில் அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் ரியல் எஸ்டேட் நிறுவன தலைவர்கள், புதிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக தியாகராய நகர் சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதி கலந்து கொண்டார். நிகழ்ச்சியை தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் தலைவர் ஹென்றி, ரியல் எஸ்டேட் துறையில் பல்வேறு நலத்திட்டங்களை செய்து வரும் தமிழக அரசுக்கு பாராட்டு தெரிவிக்கும் விழா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் பொதுக்கூட்டம் மற்றும் புதிய பொறுப்பாளர்கள் பதவியேற்பு விழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் மாதாந்திர நாட்காட்டி மற்றும் நாட்குறிப்பு வெளியீட்டு விழா என முப்பெரும் விழா நடைபெற்றதாக தெரிவித்தார். மேலும் தமிழக அரசு பத்திரப்பதிவு துறையில் ஏற்பட்டுள்ள முரண்பாடான விலை உயர்வை முறைப்படுத்த வேண்டும், பத்திரப்பதிவு துறையில் ஏற்பட்டுள்ள விலை உயர்வால் ரியல் எஸ்டேட் துறை கடுமையான பாதிப்புகளை சந்தித்திருப்பதாகவும், இதற்கு உதாரணமாக கடந்த ஆண்டுகளை விட இந்த ஆண்டு ஐம்பது சதவிகிதம் அளவு பத்திரப்பதிவு குறைந்துள்ளது இதற்கு சான்று என கூறினார். எனவே இதனை தமிழக முதல்வர் தலையிட்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வேண்டுகோள் வைப்பதாக தெரிவித்தார். சிறப்பு அழைப்பாளராக அப்துல் கலாமின் அரசியல் ஆலோசகர் டெக்னிக்கல் அட்வைசர் பொன்ராஜ் மற்றும் அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் நேஷனல் போர்டு மெம்பர்ஸ் பொதுச் செயலாளர் நேரு நகர் நந்து சந்திரசேகர், ஜெயச்சந்திரன், செந்தில்குமார், கிங் மேக்கர் ராஜசேகர், கிருஷ்ணகுமார், ஜவஹர், பிரசன்னகுமார் மற்றும் மாநில நிர்வாகிகள், பில்டர்ஸ் அண்ட் பிரமோட்டர்ஸ் மாவட்ட நிர்வாகிகள், மாவட்ட இன்ஜினியர்கள், பாண்டிச்சேரி நிர்வாகிகள், திரைப்பட நடிகர்கள், தொழிலதிபர்கள், அரசியல் கட்சி நிர்வாகிகள் ஆகியோர் கலந்து கொண்டு முப்பெரும் விழாவை சிறப்பித்தனர்.
அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் சார்பில் இன்று முப்பெரும் விழா நடந்து கொண்டிருக்கிறது. இந்த முப்பெரும் விழாவில் தமிழக அரசுக்கு நன்றி பாராட்டு விழா, எங்கள் அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பினுடைய ஏழாவது குழு பொறுப்பேற்பு விழா மற்றும் காலண்டர் நாட்காட்டி வெளியீட்டுடன் பனிரெண்டாவது பொதுக்குழுவாக இந்த கூட்டம் முப்பெரும் விழாவாக மிக சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஏழாவது குழுவில் தமிழகம் உட்பட இந்தியாவில் பதினான்கு மாநிலங்களில் உள்ள எங்கள் கூட்டமைப்பினுடைய பொறுப்பாளர்கள் பொறுப்பேற்றிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட தேசிய அளவிலும் மாநில அளவிலும் இன்று நூத்தி பதினாறு பொறுப்பாளர்கள் பொறுப்பேற்றிருக்கிறார்கள். இந்த முப்பெரும் விழாவில் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித் துறையில் வரலாற்று சிறப்புமிக்க திட்டங்களை கொண்டு வந்த தமிழக அரசுக்கு நன்றி தெரிவித்தும், அதே போன்று வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித் துறையில் நிறைவேற்ற வேண்டிய திட்டங்கள் குறித்த தீர்மானங்களை நிறைவேற்றியும், குறிப்பாக தமிழ்நாடு வணிக வரி மற்றும் பதிர் பத்திரப்பதிவு துறையில் சமீபத்தில் உயர்த்தப்பட்ட பன்மடங்கு வழிகாட்டி மதிப்பினை விண்ணை முட்டும் அளவுக்கு உயர்த்தியிருக்கிற வழிகாட்டி மதிப்பினை குறைத்திட வேண்டும் என்கிற கோரிக்கையையும், அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கு கூட்டு மதிப்பு காம்போசிட் வேல்யூ என்ற அடிப்படையில் துளியும் சந்தை மதிப்பிற்கு பொருந்தாத வகையிலே விண்ணை முட்டும் அளவிற்கு கண்ணை கட்டும் அளவிற்கு உயர்த்தப்பட்டிருக்கிற வழிகாட்டி மதிப்பினை குறைத்திட வேண்டும் என்கிற தீர்மானத்தையும், அதே போன்று மத்திய அரசிற்கு பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் கீழ் மானியம் வழங்கும் திட்டத்தை நீடித்தும், மலிவு விலை வீடுகளை கட்டுகின்ற கட்டுநர்களுக்கு வருமான வரி சட்ட பிரிவு எண்பது ஐபிஏ ஆக்டின் படி கால நீடிப்பு செய்தும், வீட்டுமனை அபிவிருத்தியாளர்கள் அபிவிருத்தி செய்கின்ற அடிப்படை கட்டமைப்புகளுக்கான சரக்கு மற்றும் சேவை வரியை வெகுவாக குறைத்திட வேண்டும் என்கிற கோரிக்கையையும் நாங்கள் இந்த மாநாட்டு தீர்மானமாக நிறைவேற்றி இருக்கிறோம். நிச்சயமாக மாநில அரசும் மைய அரசும் இந்த பத்திரிகை மற்றும் ஊடகத்தின் வாயிலாக நாங்கள் முன்வைத்திருக்கிற கோரிக்கைகளை கனிவோடு பரிசீலித்து இந்த மனிதனுடைய அடிப்படை தேவைகளில் ஒன்றான வீடு என்கிற தொழிலை, கட்டுமானம் உள்ளிட்ட ரியல் எஸ்டேட் தொழிலை முன்னெடுக்கின்ற எங்களின் கோரிக்கையை ஏற்று அனைத்து திட்டங்களையும் கனிவுடன் பரிசீலித்து விரைவிலே நடைமுறைப்படுத்துவார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. இன்றைக்கு பதிவினுடைய கட்டணங்களை குறைக்கிற குறைக்க குறைப்பு என்கிற அடிப்படையிலே வழிகாட்டி மதிப்பெல்லாம் ஒரு நூறு ரூபாய் சதுரடி இருந்த வழிகாட்டி மதிப்பெல்லாம் இன்றைக்கு இருநூறு ரூபாய், முன்னூறு ரூபாய், ஒரு சில இடங்களில் ஐநூறு ரூபாய் கூட உயர்த்தப்பட்டிருக்கிறது. சந்தை மதிப்பே நூறு ரூபாய் தான் அங்கு விற்பனை ஆகிறது. ஆனால் அரசு நிலங்களின் மீதான வழிகாட்டி மதிப்பு கைட்லைன் வேல்யூ ஐநூறு ரூபாய் வரைக்கும் பொருந்தாத வகையிலே முரண்பாடாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. இதனால் எங்களுடைய கட்டுமானம் உள்ளிட்ட ரியல் எஸ்டேட் தொழில் பெருமளவிலே முடங்கி இருக்கிறது. நீங்க பதிவுகளினுடைய எண்ணிக்கையை கடந்த ஆண்டும் இந்த ஆண்டும் ஒப்பிட்டு பார்த்தாலே தெரியும். கடந்த ஆண்டு ஒரு ஆயிரம் பத்திரம் வந்து நாள் ஒன்றுக்கு பதிவாகிறது ஐநூத்தி எண்பத்தி ஒரு சார் பதிவாளர் அலுவலகங்களில் என்று சொன்னால், இன்றைக்கு அதில் பாதியாகத்தான் பதிவாகிறது. சோ இதை வைத்தே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம், நிலங்களின் மீதான வழிகாட்டி மதிப்பு உச்சபட்சமாக உயர்த்தப்பட்டதின் விளைவாக நாங்கள் capital gain tax, short term tax, long term tax என்று சொல்லுவோம். அந்த வகையிலே குறைவு மூலதன ஆதாய வரி அதிகப்படியாக செலுத்த வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிற காரணத்தினாலும், அதே போன்று முத்திரை தீர்வை stamp duty and registration fees பதிவு கட்டணங்களை அதிகப்படியாக செலுத்த வேண்டி இருக்கிற காரணத்திற்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறதுனால பெருமளவிலே பதிவு பணி வந்து பாதிக்கப்படுகிறது. வீடுகளையும் மனைகளையும் வாங்க வேண்டும் என்கிற எண்ணத்திலே கனவில இருக்கிற பொதுமக்களினுடைய கனவெல்லாம் களையக்கூடிய வகையில தான் இந்த வழிகாட்டி மதிப்பு உயர்வு பெருமளவிலே பொதுமக்களுக்கு பாதிப்பினை ஏற்படுத்தி இருக்கிறது. போலி ஆவணங்கள் ஒழிக்கப்பட வேண்டியதுதான். ஆனால் அதற்கு முன்பாக போலி ஆவணங்களை உருவாகுவதை தடுத்திட வேண்டும். நோய் வந்ததுக்கு பிறகு குணப்படுத்துறதை விட நோய் வராம தடுக்கிறதுக்கான முயற்சியை அரசு எடுத்தால் எங்களுடைய பாராட்டுக்கள், எங்களுடைய ஆதரவுகள், எங்களுடைய ஒத்துழைப்பு என்றைக்கும் இருக்கும். இந்த முறை மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு எங்களுடைய கூட்டமைப்பின் சார்பிலே கடிதங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. ஏன் பத்திரிகை மன்றத்தின் வாயிலாக கூட, உங்கள் வாயிலாக கூட எங்களுடைய கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. நேரில் அமைச்சர் அவர்களையும் செயலர் அவர்களையும் பதிவுத்துறையுடைய தலைவர் அவர்களையும் கூட சந்தித்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்ன காரணம் என்று தெரியவில்லை, இன்னும் அது பரிசீலனையிலேயே இருக்கிறது. இந்த செய்திக்கு பிறகாவது அதை விரைவில் நடைமுறைக்கு கொண்டு வருவார்கள் என்று நம்பிக்கை இருக்கிறது.